Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் TNPSC குரூப் 2 2Aவுக்கான தமிழ்மொழி தகுதி தேர்வுக்கான வினாக்களை தான் நாம் பார்க்க போகிறோம். 30 முக்கியமான வினாக்களை கொடுத்துருக்கேன். இதில் 10 மதிப்பெண்கள் வர்றது உறுதி. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மரபு பிழையை நீக்கிய தொடரை தேர்க. சோள கொல்லையில் யானை கூட்டத்தை பார்த்து நாய் குரைத்தது. ஆண்டவன் மனித குலத்தைத்தான் படைத்தானே தவிர ஜாதியும் நிறத்தையும் அல்ல. யாருடைய கூற்று? முத்துராமலிங்க தேவர். கொல்லருளை பிரித்து எழுதுக. கொல்லர் கூட்டல் உலை, கொல்லருளை. அவள் நல்லன் என்பது குறிப்பு வினைமுற்று. கூடற்தமிழ் இந்நூலின் ஆசிரியர் மாங்குடி மருதனார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்னும் பாடல் திருவருட்பாவில் எந்த தலைப்பின் கீழ் உள்ளது? பிள்ளை பெரு விண்ணப்பம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேங்கிற பாடல் பிள்ளை பெரு விண்ணப்பத்தில் இருக்குது. தொல்காப்பியர் கூறும் மெய்ப்பாடுகளின் எண்ணிக்கை 8. தொல்காப்பியர் கூறும் மெய்ப்பாடுகளின் எண்ணிக்கை 8. நபிகள் நாயகத்தின் திருவாழ்வு முழுமையும் பாடி முடித்தவர் யார்? பனு அகமது மரக்காயர். வழுவுச் சொற்களுடைய தொடரை காண்க. இங்கு 5 ஏக்கர் நஞ்சை உள்ளது. நெக்ஸ்ட் ஒன், சரி அற்ற தொடரை தெரிவு செய்க. இது மாதிரி சரியற்ற தொடரை தெரிவு செய்க கொஸ்டின்ஸில் நாம் சரியானதையும் படித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ உலகெல்லாம் உணர்ந்துங்கிறது பெரிய புராணம்ங்கிறது கரெக்டு. உலகம் யாவையும் தாமுல வாக்கலுங்கிற பாட்டு கம்ப ராமாயணத்தில் இருக்குது. வாக்குண்டாம் நல்லங்கிற வார்த்தை மூதுரை இல்லை. ஃபோர்த்து ஒன், ஆர்கலி உலகத்துங்கிறது மதுரை காஞ்சி. இதில் மீதி உள்ள மூணுமே கரெக்டு. அதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வேறு கொஸ்டின்ஸில் தனி கொஸ்டினாகவே கேட்க வாய்ப்பு இருக்குது. படர் சுடர் பரிதியை சூழவே படர் முகில் எத்தனை தீப்பட்டெரிவன ஓஹோ யார் யாரிடம் கூறியது? அர்ஜுனன் பாஞ்சாலியிடம் கூறியது. தீம்பிலி எந்திரம் பந்தல் வருந்த என்னும் பதிற்றுப்பத்து பாடல் வரி குறிப்பிடுவது பொறியியல் அறிவு. நாம் ஏற்கனவே நேற்று ஒரு வீடியோவில் பார்த்தோம், தீம்பிலி எந்திரம் எந்த நூலில் சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு பதிற்றுப்பத்து. இப்போ அந்த பதிற்றுப்பத்து வரிகளையும் நூலையும் கொடுத்துட்டு அது எதை பற்றின அறிவு அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. நல்லா பார்த்துக்கோங்க. இதில் 3 கொஸ்டின்ஸ் இருக்குது.
கீழ்கண்டவற்றுள் 400 பாடல்களை கொண்டிராத நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நாலடியாரில் 400 பாடல்கள், நாலடி நானூறுனே சொல்லுவோம். புற நானூறுலையும் புறநானூறு நானூறுங்கிறது அந்த நேம்லேயே வந்துருச்சு. அடுத்தது பழமொழி. பழமொழியையும் நம்ம பழமொழி நானூறுன்னு சொல்லுவோம். அப்போ பழமொழியிலையும் 400 பாடல்கள் இருக்குது. நான்மணி கடிகையில் 104 பாடல்கள் இருக்குது. அப்போ 400 பாடல்களை கொண்டிராத நூல் நான்மணி கடிகை. நடிப்புச் செவ்வியும் இலக்கிய செவ்வியும் ஒருங்கே அமைய பெற்றுள்ள நூல் எது? மனோன்மணியம். நடிப்புச் செவ்வியும் இலக்கிய செவ்வியும் மனோன்மணியம். தமிழ் மாந்தர் தம் நெஞ்சில் வைத்து போற்றும் நூல் மணநூல். தமிழ் மாந்தர் தம் நெஞ்சில் வைத்து போற்றுவது மணநூல். செரு அடுத்தோள் என்ற பட்டத்திற்கு உரிய புலவரை தேர்ந்தெடுங்க. இதில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்குது. நல்லாதனார். செரு அடுத்தோன் நல்லாதனார். புறத்திரட்டு மற்றும் பழைய உரை நூல்கள் மூலம் அறியப்படும் முத்தொள்ளாயிர பாடல்களின் எண்ணிக்கை 108 22. பொருத்தமற்ற இணையை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே சிற்றிலக்கியத்தை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. உலாங்கிறது கலிவெண்பா. உலாங்கிறது கலிவெண்பாவால் ஆன பாவகை. தூதுங்கிறதும் கலிவெண்பா. பரணிங்கிறது கலித்தாழிசை. பரணிங்கிறது கலித்தாழிசை. பல்லு அகவற்பாங்கிறது தப்பு. பல்லு அகவற்பாங்கிறது தப்பு. இதுலையும் நமக்கு 3 கொஸ்டின்ஸை நாம் இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம். உலாங்கிறது கலிப்பா, தூதுங்கிறதும் கலிப்பா, பரணிங்கிறது கலித்தாழிசை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிருக்கோம். முந்தை இருந்தோர் நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பர் நனி நாகரிகர் என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் நற்றிணை. நனி நாகரிகனாலே நற்றிணை. குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். இத்தொடர் குறிப்பிடுவது கால வழுவமைதி. குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருவார் அப்படின்னு தான் இருக்கணும். இது நிகழ்காலத்தில் வருகிறார்னு இருந்திருக்கு. அதனால் இது ஒரு காலம் தப்பாக இருக்கிறதுனால இது கால வழுவமைதி. பொறுத்துக. குறிஞ்சி மலர் நா. பார்த்தசாரதி, குறிஞ்சி தேன் ராஜம் கிருஷ்ணன், குறிஞ்சி திட்டு பாரதிதாசன், குறிஞ்சி பாட்டு கபிலர். ஆன்சர் ஆவணா. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா நமக்கு குறிஞ்சி குறிஞ்சின்னு வர்றதுனால கொஞ்சம் குழப்பம். அதனால கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. நாட்டுப்புறவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் நா. வானமாமலை. பேராசிரியர் நா. வானமாமலை. யார் இயற்றிய 8 நூல்களின் தொகுப்பை அஷ்டபிரபந்தம் என கூறுவர்?
பிள்ளை பெருமாள் ஐயங்கார். பிள்ளை பெருமாள் ஐயங்காருடைய பாடல்களை தான் அஷ்டபிரபந்தம் என சொல்கிறாங்க. கீழ்கண்ட வாக்கியங்களை ஆராய்ந்து விடையளி. கனிமொழி பாக்யாவிடம் நான் நாளை மதுரைக்கு செல்வேன் என்றாள். கூற்று 2. ஒருவர் பேசுவதை அவர் பேசியபடியே கூறுவது நேர்கூற்று தொடர். இதில் மேற்கோள்கள், குறிகள், தன்மை படர்க்கை பெயர்கள் இடம்பெறும்னு சொல்லியிருக்காங்க. இதில் கூற்று ரெண்டுமே சரிதான். மேலே உள்ளது நேர்கூற்று தான். கொட்டேஷன் கமா இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னாலே அது நேர்கூற்று. அதுக்கான விளக்கத்தை தான் செகண்டில் கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டுமே கரெக்டு. ஆவணா ஆன்சர். நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா என புகழ்ந்தவர் பாரதியார். நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா பாரதியார். கீழ்கண்ட எந்த நூலில் இடையே தேவாரம் என்னும் பெயரிலமைந்த இசைப்பாடல்கள் நெஞ்சுருகச் செய்யும் நீர்மையை கொண்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரட்சணிய யாத்திரிகம்ங்கிறது ஒரு காப்பியம். ரட்சணிய குரல்ங்கிறதும் ரட்சணிய யாத்திரிகத்தில் உள்ள ஒரு பகுதி அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ரட்சணிய மனோகரத்தில் தான் இயேசு பெருமானை பற்றின பாடல்கள் அழகாக பாடியிருக்காங்க. அப்போ ரட்சணிய மனோகரமாக இருக்க தான் வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சாக்கா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.